வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் கிருத்திகா கிருஷ்ணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அவசரமாக கூடும் தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு. நுகேகொட பேரணி. நாமலின் கூட்டத்தை புறக்கணித்து ஐக்கிய தேசிய கட்சியின் மூத்த தலைவர்கள். லொக்குபெட்டியின் நெருங்கிய சகாக்கள் கைது. அரச ஊழியர்களின் சம்பள பிரச்சினை எடுக்கப்படும் நடவடிக்கை. யாழ் பல்கலைக்கழக ஊழியர் நியமனங்களில் தலையீடு. ரஜீவன் விளக்கம். மத்தள விமான நிலையத்தை குறிவைக்கும் அமெரிக்கா. துசித ஹல்கலோவுக்கு பிடியாணை. வடக்கில் சுகாதார அமைச்சின் புதிய நடைமுறைகள். சபையில் பொங்கியெழுந்த அர்ச்சுனா ராமநாதன். வடக்கு போதைப்பொருள் மாஃபியா கும்பலில் அரசாங்க ஆதரவாளர் கிளம்பிய சர்ச்சை. டெல்லி செங்கோட்டையில் நடந்தது பயங்கரவாத தாக்குதல் தான் உறுதிப்படுத்திய இந்திய அரசு.
தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழுவும் நாடாளுமன்ற குழுவும் ஒன்று கூடி கலந்துரையாட இருக்கின்றன. குறித்த கூட்டமானது இன்று வியாழக்கிழமை மாலை இணைய வழியில் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
நாடாளுமன்றத்தில் அனுர அரசு சமர்ப்பித்துள்ள வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பின் மீதான வாக்கெடுப்புகளை நாளை வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளது. வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து வாக்களிப்பதா அல்லது நடுநிலை வகிப்பதா என்பது குறித்து இன்றைய கலந்துரையாடலில் தீர்மானிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கட்சி இன்று எடுக்கும் முடிவை நாளை நாடாளுமன்றத்தில் தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அரசு சமர்ப்பிக்கும் வரவு செலவு திட்டத்தை ஆராய்ந்து அது தொடர்பில் முடிவெடுக்கும் தீர்மானத்தை கட்சியின் அரசியல் குழுவும் நாடாளுமன்ற குழுவும் இணைய வழியில் கூடி இறுதி செய்ய வேண்டும் என அண்மையில் வவுனியாவில் கூடிய கட்சியின் மத்திய குழு தீர்மானித்திருந்தமை தெரிந்த ஒரு விடயமாகும்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியிடையான சிறப்பு கூட்டம் நேற்று இரவு கொழும்பு மால் வீதியில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடல் எதிர்வரும் 21ஆம் தேதி நுகேகொடையில் நடைபெறவிருக்கும் அரசுக்கு எதிரான எதிர்ப்பு பேரணி குறித்து கவனம் செலுத்தியுள்ளது.
மொட்டுவை பிரதிநிதித்துவப்படுத்தி பொதுச் செயலாளர் சாகர காரியவசம், தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ, ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் சஞ்சீவ எதிரிமன்ன உள்ளிட்ட பல மூத்த கட்சி உறுப்பினர்கள் பங்கேற்றனர். இருப்பினும் கலந்துரையாடலில் ஐக்கிய தேசிய கட்சியின் சொந்த கட்சி அலுவலகத்தில் கூட்டம் நடைபெற்ற போதிலும் அந்த கட்சியிலிருந்து எந்த முன்னணி தலைவர்களும் கலந்து கொள்ளவில்லை. ஐக்கிய தேசிய கட்சியின் தரப்பில் கட்சியின் தேசிய அமைப்பாளர் சாகல் ரத்நாயக்க மட்டுமே கலந்துரையாடலில் கலந்து கொண்டார். கட்சியின் மூத்த பிரமுகர்கள் எவரும் கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்க, பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரல, துணை பொதுச் செயலாளர் ஹரின் பெர்னாண்டோ, துணைத் தலைவர் ருவான் விஜயவர்தன, துணைத் தலைவர் அகிலவிராஜ் காரியவசம் அல்லது நவீன் திசாநாயக் ஆகியோர் கலந்து கொள்ளவில்லை. எனினும் கலந்துரையாடல் தொடங்குவதற்கு முன்பு கட்சியின் தலைவர் வஜ்ர அபேவர்தன அலுவலக நுழைவாயிலில் மொட்ட பிரதிநிதிகளை வரவேற்றார். ஐக்கிய தேசிய கட்சியின் மூத்த உறுப்பினர்கள் இல்லாதது குறித்து பல அரசியல் பார்வையாளர்கள் இப்போது சந்தேகங்களை எழுப்பியுள்ளனர். அவர்கள் பங்கேற்காதது மொட்டு பிரதிநிதிகளுக்கு எதிராகவோ அல்லது கூட்டத்தை ஏற்பாடு செய்ததற்கு பொறுப்பான சாகல ரத்நாயக்கவிற்கு எதிராகவோ ஒரு எதிர்ப்பு நடவடிக்கையாக இருக்கலாம் என்று ஊகிக்கப்படுகிறது.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான லொக்குப்பெட்டியின் 2 உதவியாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஊரகஸ்மந்திய மற்றும் இந்துருவ பகுதிகளை சேர்ந்த 24 மற்றும் 27 வயதுடைய 2 இளைஞர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த விடயத்தை அலுத்கம காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன்போது கடத்தல் மூலம் ஈட்டப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 26 லட்சம் ரூபாய் பணம், ஒரு தொகை ஹெரோயின் போதைப் பொருள், ஒரு மோட்டார் சைக்கிள் மற்றும் 2 கையடக்க தொலைபேசிகளையும் கைப்பற்றியுள்ளது. சந்தேக நபர்கள் ஈசி கேஸ் முறை மூலம் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்தமை இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். வங்கி அறிக்கைகள் மற்றும் தொலைபேசி அறிக்கைகளை பெற்று மேலும் விசாரணைகளை மேற்கொள்ளப்படும் என்றும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களை களுத்துறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தி தடுத்து வைத்து விசாரிப்பதற்கான அனுமதியை பெறவுள்ளதாக கூறப்படுகின்றது. அழுத்கம காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
அரசு சேவைக்காக முறையான சம்பள கட்டமைப்பை தயாரிப்பதற்கு உபகுழுவின் இடைக்கால அறிக்கையை தயாரிக்க உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திர சூரியாராட்சி தெரிவித்துள்ளார்.
இந்த இடைக்கால அறிக்கையை எதிர்வரும் 13ஆம் திகதி பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அலுவல்கள் பற்றிய அமைச்சரால் ஆலோசனை குழுவிடம் கையளிக்க தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். அரசு சேவைக்கான முறையான சம்பள கட்டமைப்பை தயாரிப்பதற்கும் தொழில்சார் தரத்தை மேம்படுத்துவதற்கும் பல்வேறு தரப்பினரை சந்தித்து கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. அதில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை பெற்றதாகவும் அதன்போது அவர்களின் சேவைகளில் நிலவும் பிரச்சினைகள் மற்றும் சம்பள முரண்பாடுகள் குறித்து விரிவான புரிதலை பெற்றதாகவும் தெரிவித்துள்ளார். அதற்கமைய ஒட்டுமொத்த அரசு சேவையிலும் ஈடுபட்டுள்ள ஊழியர்களுக்காக மிகவும் முறையான மற்றும் விஞ்ஞான ரீதியிலான சம்பள கட்டமைப்பை தயாரிப்பதற்கும் அவர்களின் தொழில்சார் தரத்தை மேம்படுத்துவதற்காக சேவை பிரமாண குறைப்புகள், ஆட்சேர்ப்பு நடைமுறைகள், பதவி உயர்வுகள் மற்றும் கொடுப்பனவுகள் தொடர்பாக தற்போதுள்ள நிலைமைகளை மிகவும் நியாயமான முறையில் மேற்கொள்வதற்கு எதிர்பார்க்கப்படும் ஆலோசனைகளை மற்றும் கருத்துக்கள் அடங்கிய இடைக்கால அறிக்கை தயாரிக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நிரந்தர நியமனங்கள் கிடைப்பதற்காக குரல் கொடுத்துள்ளேன். ஆனால் நியமனங்களை நான் யாருக்காகவும் கோரியதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
யாழ் பல்கலைக்கழகத்தில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புவதில் அரசு தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் தலையிடுவதாக ஊடகங்களில் வெளியான செய்திக்கு மறுப்பு தெரிவித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சின் கல்வி அமைச்சுசார் ஆலோசனை குழு உறுப்பினராகவும் உயர்கல்விக்கான உபகுழு உறுப்பினராகவும் மேலும் யாழ் மாவட்ட கல்விக்கு பொறுப்பான நாடாளுமன்ற உறுப்பினராகவும் செயற்பட்டு வருகின்றேன். 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 12ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற உயர்கல்வி உபகுழு கூட்டத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்விசாரா ஊழியர்கள் நியமனம் இதுவரை மேற்கொள்ளப்படாததற்கான காரணத்தை கேட்டேன். மேலும் அவை உடனடியாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தினேன். அந்த கூட்டத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தரும் கலந்து கொண்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து 2025 அக்டோபர் 28ஆம் தேதி யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் நடத்திய போராட்டத்திலும் கலந்து கொண்டு அவர்களின் கோரிக்கைகள் குறித்த தகவல்களை நேரடியாக அறிந்தேன். உடனடியாக கல்வி அமைச்சர், கல்வி அமைச்சின் செயலாளர், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவர் மற்றும் கல்வி அமைச்சுசாரா ஆலோசனை குழுவிற்கு ஒரு மோஷன் எழுதியும் அனுப்பியிருந்தேன் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார்.
2014ஆம் ஆண்டில் சீன அரசுக்கு சொந்தமான நிறுவனமான சீன தேசிய வான்வழி தொழில்நுட்ப இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி நிறுவனம் இலங்கையில் விமான பராமரிப்பு தளத்தை நிறுவுவதற்கான ஒரு திட்டத்தை சமர்ப்பித்துள்ளது.
ஸ்ரீலங்கா விமானப்படைக்கு சொந்தமான சீனாவில் தயாரிக்கப்பட்ட விமானங்களுக்கு பராமரிப்பு சேவைகளை வழங்குவதே சீன திட்டத்தின் நோக்கமாகும். இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் அந்நிய செலாவணியை சேமிப்பதும் விமானங்கள் பழுதுபார்ப்புகளை வெளிநாடுகளுக்கு அனுப்புவதற்கு பதிலாக உள்நாட்டில் மேற்கொள்ள செய்வதுமாகும். 2014ஆம் ஆண்டில் இந்த திட்டத்திற்கு இலங்கையில் பொருத்தமான இடத்தை அடையாளம் காணும் பணியில் அரசாங்கம் ஈடுபட்டிருந்தது. திருகோணமலையில் சீனா ஆர்வம் காட்டியது. திருகோணமலையில் விமான பராமரிப்பு வசதியை சீனா கட்ட திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியான போது இந்தியா பதற்றமடைந்தது. அந்த நேரத்தில் இடம் இன்னும் இறுதி செய்யப்படவில்லை என்றாலும் சீனா இந்த திட்டத்திற்கு உதவ விருப்பம் தெரிவித்ததாக ராணுவ பேச்சாளர் தெரிவித்திருந்தார். இந்த தகவல் வெளிச்சத்திற்கு வந்ததும் எதிர்க்கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்தில் விளக்கம் கோரினார். அதற்கு பொருத்தமான இடம் பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் முன்மொழியப்பட்ட இடங்களில் திருகோணமலையும் இருப்பதாகவும் வெளிவிவகார அமைச்சர் GL Peiris பதிலளித்தார்.
தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளரான துசித ஹல்லொலுவவை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு மேலதிக நீதவான் லஹிரு சில்வா இன்று பிடியாணை பிறப்பித்துள்ளார்.
நரகின்பிட்டி பகுதியில் தாம் பயணித்த வாகனம் மீது சிலர் துப்பாக்கி சூடு நடத்தியதாக கூறி போலியான முறைப்பாடு செய்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபராக துசித ஹல்லொலுவ பெயரிடப்பட்டிருந்தார். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது சந்தேக நபரான துசித ஹல்லொலுவ நீதிமன்றில் ஆஜராகியிருக்கவில்லை. இதையடுத்து நீதவான் இந்த பிடியாணையை பிறப்பிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் மட்டுமே சுகாதாரத்துறையில் சில விடயங்களை நடைமுறைப்படுத்தி இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குற்றம் சாட்டியுள்ளார்.
அத்துடன் வடக்கு மாகாண தாதிய உத்தியோகத்தர்கள் முன்னெடுத்துள்ள அடையாள பணி புறக்கணிப்பினால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். மன்னார் உட்பட வடக்கு மாகாணம் முழுவதும் நேற்றைய தினம் தாதிய உத்தியோகத்தர்கள் அடையாள பணிப்புறக்கணிப்பு ஒன்றை ஆரம்பித்துள்ளனர். இந்த போராட்டம் தொடர்ந்து நடக்குமாக இருந்தால் வடக்கு மாகாணத்தில் உள்ள பொதுமக்கள் மிகப்பெரிய பிரச்சினைக்கு உள்ளாகுவார்கள். அதை தவிர வடக்கு மாகாணத்தில் மட்டுமே சுகாதாரத்துறையில் சில விடயங்களை செய்திருக்கின்றார்கள். முக்கியமாக சகல உத்தியோகத்தர்களையும் ஒரு புத்தகத்தில் கையொப்பமிடும் ஒரு முடிவெடுத்துள்ளார்கள். தயவு செய்து வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அந்த உத்தியோகத்தர்களின் பிரதிநிதிகளை அழைத்து வந்து சுகாதார அமைச்சில் கலந்துரையாடி இந்த பிரச்சனையை தீர்க்கவும் எனவும் தெரிவித்தார்.
தேசிய மக்கள் சக்தி கட்சியின் ஆதரவாளர் ஒருவரே வடக்கிற்கு பாரியளவிலான போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வருவதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிரேஷ்ட ஊடகவியலாளரான கீர்த்தி ரத்நாயக்க இதனை வெளிப்படுத்தியுள்ளார்.
குறித்த விடயம் தொடர்பில் அவர் தனது உத்தியோகபூர்வ முகநூல் பதிவில் பதிவிட்டுள்ளார். முகமது பாஹிம் என கூறப்படும் நபர் தேசிய மக்கள் சக்தியின் வலுவான ஆதரவாளர். மன்னார் மேயர் பதவிக்கு கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் அவர் போட்டியிட்டார். அவர் அரசாங்க அதிகாரிகளுக்கு லஞ்சம் வழங்கி சட்டவிரோதமாக தனது மோசடிகளுக்கு அவர்களை பயன்படுத்தி வருகிறார். காவல்துறை அதிகாரிகள், சமுர்த்தி அதிகாரிகள், நிர்வாக அதிகாரிகள் அவர்களில் முக்கியமானவர்கள். அண்மையில் நுரைச்சோலை OICக்கும் பாஹிமுக்கும் இடையிலான உரையாடல் லஞ்சம் வாங்கியதற்கான சான்றாகும். அவர் வடக்கு மாகாணத்திற்கு மிகப்பெரிய ஹெரோயின் மற்றும் கஞ்சா கடத்தல்காரர். தனுஷ்கோடி மற்றும் மன்னாரின் கடல் வழியாக பாஹிமிடமிருந்து போதைப்பொருள் இறக்குமதி செய்யப்படுகிறது. மன்னார் தீவில் இயங்கும் காற்றாலை மின் நிலையங்கள் மற்றும் இல்மனைட் திட்டங்களுக்கு எதிராக முக்கிய நபராக இவர் காணப்படுகிறார். காற்றாலை மின் நிலையங்கள் மற்றும் இல்மனைட் திட்டங்கள் கடற்கரையில் இரவும் பகலும் செயல்படுத்தப்பட்டால் பாஹிம் போதைப்பொருள் கடத்தல்களில் சுதந்திரமாக ஈடுபட முடியாது. சமீபத்தில் மன்னாரில் காற்றாலை மின் நிலையங்களுக்கு எதிரான போராட்டத்திற்கு நிதியுதவியை வழங்கிய முக்கிய நபர் ஃபாஹிம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
தலைநகர் டெல்லியின் பரபரப்பான பகுதியில் நடந்த கார் குண்டுவெடிப்பு ஒரு பயங்கரவாத தாக்குதல் என்பதை இந்திய அரசு உறுதிப்படுத்தியுள்ளது.
திங்கட்கிழமை டெல்லியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க செங்கோட்டை அருகே நடந்த குண்டுவெடிப்பில் 13 பேர் உயிரிழந்தது, 30க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தது உலக நாடுகளிடம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவம் திட்டமிட்ட தீவிரவாத செயல் என்றும் இந்த கொடூர சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட யாரும் தப்பிக்க முடியாது என்றும் பிரதமர் மோடி தலைமையிலான பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அப்பாவி மக்களின் உயிர்களை பலிகொண்ட இந்த கொடூரமான பயங்கரவாத சம்பவத்தை சந்தேகத்திற்கிடமின்றி கண்டிப்பதாக அமைச்சரவை கூறியிருந்தது. இந்த சம்பவம் குறித்து உடனடி விசாரணைக்கு அமைச்சரவை உத்தரவிட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அவசரமாக கூடும் தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு. நுகேகொட பேரணி. நாமலின் கூட்டத்தை புறக்கணித்து ஐக்கிய தேசிய கட்சியின் மூத்த தலைவர்கள். லொக்குபெட்டியின் நெருங்கிய சகாக்கள் கைது. அரச ஊழியர்களின் சம்பள பிரச்சினை எடுக்கப்படும் நடவடிக்கை. யாழ் பல்கலைக்கழக ஊழியர் நியமனங்களில் தலையீடு. ரஜீவன் விளக்கம். மத்தள விமான நிலையத்தை குறிவைக்கும் அமெரிக்கா. துசித ஹல்ஹலோவுக்கு பிடியாணை. வடக்கில் சுகாதார அமைச்சின் புதிய நடைமுறைகள். சபையில் பொங்கியெழுந்த அர்ச்சுனா ராமநாதன். வடக்கு போதைப்பொருள் மாஃபியா கும்பலில் அரசாங்க ஆதரவாளர் கிளம்பிய சர்ச்சை. டெல்லி செங்கோட்டையில் நடந்தது பயங்கரவாத தாக்குதல் தான் உறுதிப்படுத்திய இந்திய அரசு.
இத்துடன் Tamilwinனின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.